ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம குமரன் வந்து இவ்வளோ பெரிய பிரில்லியன்ட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கலங்க. ஆனாலும் வீட்டுக்கு பெரிய மாப்பிள்ளை எப்போவுமே அவருக்கு வந்து அந்த அப்பா ஸ்தானத்துலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த வீட்டை வந்து நல்லா வழி நடத்தணுன்ட்டு அவருக்குள்ளே ஒரு ஐடியா இருந்துனே இருக்கும். இங்கே வந்து காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ணுவார். என்ன மாமா இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன மாமா என்ன சொல்லுங்கன்னும் போது, காவேரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் காவேரி, பக்கத்தில் அத்தை யாராவது இருக்கிறாங்களான்னும் போது, இல்லை மாமா நான் மாமிக்கிட்ட வந்திருக்கிறேன், மாமிக்கிட்ட பேச வந்திருக்கிறேன்னும் போது, கங்கா போது அக்காவும் உள்ளே தான் இருக்கிறாங்க. என்ன மாமா சஸ்பென்ஸாகவே இருக்கிறீங்கன்னும் போது, இல்லை காவேரி நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு துணி கொடுக்க வந்தேன், பார்த்தா இங்கே வந்து பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் நின்று பேசின்னு இருக்கிறாங்கன்னும் போது, ஏன்னும் போது, அப்போ வெண்ணிலாவை வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் தான் மாமா அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க வெண்ணிலாவை. அதால் காவேரி இங்கே ஏதோ நடந்துனே இருக்குது, நீ வந்தால் நம்ம என்னன்ட்டு போய் பார்க்கலான்னும் போது, அப்படியா மாமா சொல்கிறீங்க, சரி மாமான்ட்டு காவேரி வந்து அவங்க மாமா சொல்கிற ஐடியாவெல்லாம்.